Hello friends, welcome to my channel. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டத்திலிருந்து வெளிவந்த வேலைவாய்ப்புக்கான நோட்டிஃபிகேஷனை பற்றி பார்ப்போம். இந்த நோட்டிஃபிகேஷன் நமக்கு பிப்ரவரி 7, 2025 அன்றைக்கி வெளிவந்தது. இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு அரசின் முக்கிய திட்டங்களை கண்காணிக்க மாவட்ட அளவில் சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை கண்காணிப்பு அலகு உருவாக்கப்படும். அதுக்கான நோட்டிஃபிகேஷனாக பார்த்தீங்கன்னா நமக்கு யங் ப்ரொஃபஷனல் இதுக்கான ஜாப் வந்து நமக்கு விழுப்புரம் மாவட்டத்தில் தான் வந்து அவைலபிளாக இருக்குது. ஒரு வேக்கன்சி அவைலபிளாக இருக்குது. மந்த்லி சேலரி உங்களுக்கு 50,000 வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. Date of notification February 7, 2025. Last date of submission February 21, 2025. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனிங் ப்ராசஸ் பிப்ரவரி 25, 2025. உங்களை வந்து இன்டர்வியூக்கு வந்து என்னைக்கு கால்ஃபர் பண்ணுவாங்கன்னா பிப்ரவரி 28, 2025 அன்றைக்கி வந்து உங்களை இன்டர்வியூ வந்து கூப்பிடுவாங்க. யாரெல்லாம் வந்து அப்ளிகேஷன் வந்து போட்டு கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி செலக்ட் ஆகுறீங்களோ அவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து இன்டர்வியூ பிப்ரவரி 28, 2025 அன்றைக்கி இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து எஜுகேஷன் அண்ட் டெக்னிக்கல் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் Bachelor of Engineering in Computer Science or Information Technology வந்து முடிச்சிருக்கலாம். அப்படி இல்லைன்னா Bachelor degree in Data Science and Statistics வந்து நீங்கள் முடிச்சிருக்கலாம். அப்படியும் இல்லைன்னா நீங்கள் Master degree in Computer Science, Information Technology, Data Science, Statistics அப்படின்னு அதுக்கு நீங்கள் கல்வி தகுதியோடு இருந்தீங்கன்னா இந்த வேலைக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா லாஸ்ட் டேட் வந்து பிப்ரவரி 21, 2025 ஈவினிங் 5:45க்குள்ளே நீங்கள் அனுப்புகிற மாதிரி இருக்கும். அதுக்கடுத்து உங்களுடைய ஜாப் ப்ரொஃபைல் எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஒரு முறை மேலோட்டமாக வந்து படித்து பார்த்துக்கோங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்மை பொறுத்த வரைக்கும் இந்த ஃபார்மேட்டில் தான் வந்து நீங்கள் இருக்கும். அதில் வந்து நீங்கள் என்ன வேலைக்கு அப்ளை பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லி அதுவே வந்து பிரிண்ட் ஆகிட்ருக்கும். அதுக்கடுத்து உங்களுடைய நேமு, உங்களுடைய பர்த்து டேட்டு, ஏஜு, நீங்கள் ஆல்ரெடி உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சா அது எல்லாமே வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து உங்களுடைய permanent address, email ID, telephone number, mobile number எல்லாமே வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் எல்லாமே வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். அதுக்கடுத்து உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். கொடுத்த பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுடைய டேட்டு, அதுக்கடுத்து பிளேஸு எல்லாமே மென்ஷன் பண்ணி சிக்னேச்சர் போட்டுருக்காங்க. போட்ட பிறகு பார்த்தீங்கன்னா இதில் மென்ஷன் பண்ணியிருக்க உங்களுடைய education qualification, experience, Aadhaar number, community certificate இதெல்லாமே வந்து ஜெராக்ஸ் பண்ணி செல்ஃப் அட்டாச் பண்ணி இந்த அப்ளிகேஷனை இணைச்சி அவங்க சொல்லியிருக்க அந்த டேட், அதாவது பிப்ரவரி 21, 2025க்குள்ளே நீங்கள் அனுப்பிடுங்க. அனுப்பிட்ட பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுடைய டாக்குமெண்ட் எல்லாமே கரெக்டாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் 28/2/2025 அன்றைக்கி உங்களை வந்து இன்டர்வியூக்கு வந்து கூப்பிடுவாங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.